பிக் பாஸ் இந்த வாரம் யார் எலிமினேட் ஆக போறாங்க, ஒரு எலிமினேஷனா டபுள் எலிமினேஷனா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் இருக்கும். அதுக்கான பதில்களையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். அன்அபிஷியல் மற்றும் அபிஷியல் ஓட்டுல சில மாற்றங்கள் நடந்திருக்கு, அது எல்லாத்தையுமே டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா ஸோ இதுல ஃபர்ஸ்ட் அபிஷியல் ஓட்டிங் பார்ப்போம், அன்அபிஷியலுக்கு உள்ள டிஃபரன்ஸுமே பார்த்துருவோம். ஸோ அபிஷியல் ஓட்டிங்ல முதல் இடத்தில் யார் இருக்கிறார்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா சௌந்தர்யா அவர்கள். ஸோ வெள்ளிக்கிழமை வந்தது 4 ப்ரோமோ, 4 ப்ரோமோலையும் இடம் பிடிச்சது சௌந்தர்யா. அதுல குறிப்பா ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுத்து அவங்கள ரோஸ் பண்ணி அதுக்கப்புறம் எமோஷனலா பிரேக் டவுன் ஆன செக்மெண்ட் வந்து it will be some emotional connect ஆயிருக்கு ஆடியன்ஸ் மத்தியில. எப்படா ஒட்டுமொத்த பேர் இந்த பொண்ணை போய் அட்டாக் பண்றாங்க அப்படின்ற காரணத்தால் சௌந்தர்யாக்கு ஆல்ரெடி ரெண்டாவது பிளேஸ்ல இருந்த சௌந்தர்யா டப்பு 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 டப்புன்னு மேல போய் முதல் இடத்துல சௌந்தர்யா வந்து விட்டார்கள் அப்படின்றதான் பாயிண்ட். ரெண்டாவது இடத்துல முத்துக்குமார் அவர்கள். சோ முத்துக்குமாருக்கு ஒரு கான்ஸ்டன்டா முத்துக்குமாருக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. சோ இந்த வாரமும் அவர் கொடுக்கப்பட்ட ரோல் வந்து ஒரு மக்களா இருந்து என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை அழகா பண்ணிட்டு இருந்தார். சோ எனிவே முத்துக்குமாருக்கு ஒரு கான்ஸ்டன்ட் ஓட்டிங்ன்றதால முத்துக்குமார் ரெண்டாவது இடம். மூணாவது இடம் ஜாக்லின். 7 வாரங்கள் தொடர்ந்து நாமினேட் பண்ணி அவங்களுக்கான ஒரு குறிப்பிட்ட ஃபேன் பேஸை உருவாக்கி ஏன் சேனலே வந்து ஜாக்லினை முடைக்கணும் உடைக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டாலும் விழுந்து வருவேன், வீழ்ந்த இடத்துல இருந்து மீண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி மீண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். சோ ஜாக்லினுக்கான ஓட்டம் வந்து வண்ணம் உள்ளது அப்படின்றதுதான். நாலாவது இடம் அருண். சோ பாரதி கண்ணம்மா சீரியல்ஸ்ல இருந்து பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க போல இருக்கு. இன்னொரு பக்கம் 1 hour episode அவருக்கு ஃபேவரா போறதால அருணுக்குமே ஓட்டுகள் விழுந்த வண்ணம் இருக்கு. நாலாவது இடம். அடுத்து அஞ்சாவது இடம் யாருன்னு பாத்தீங்கன்னா பவித்ரா. ராஜமாதா பவித்ராவோட பெர்ஃபார்மன்ஸ் கூஸ் பம்ப்ஸை தூக்கிட்டு போயிடுச்சு போல. அதனால பவித்ரா அந்த டைம் கால்குலேஷன் எல்லாம் பயங்கரமா பண்ணீங்க, ஆனா ஓட்டம் அதுக்கு ஏத்த மாதிரி வந்திருக்கு Pavithra. Don't worry, don't feel okay. அடுத்து ராணா அவர்கள். போன வாரம் சிம்பத்தி ஓட்டு ஹெவியா விழுந்துச்சு. இந்த வாரம் என்ன பண்றது, அதே ஸ்ட்ராட்டஜி ட்ரை பண்ணலாம்னு நினைச்சாரு, ஒர்க் அவுட் ஆகல. பட் இருந்தாலும் ராணவ் ஆறாவது இடம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஏழாவது இடத்துல விஜே விஷால். சோ விஜே விஷால் தொடர்ந்து நாமினேஷன் வராம தப்பித்து கொண்டிருந்தார்ல. சோ அவருக்கு அந்த நெகட்டிவ் இதெல்லாம் அடி வாங்கினதுக்கு அப்புறமே அவர் ஓட்டுகள் சரிந்த வண்ணமே உள்ளது. சோ ஏழாவது இடத்துல விஜே விஷால். இந்த 7 பேருமே சேஃப் ஜோன் கண்டஸ்டன்ட்ஸ். சோ இந்த 7 பேருமே ஜாலியா ஹாப்பியா சந்தோஷமா இருந்துருவாங்க. இந்த 7 பேர்ல யாருமே எலிமினேட் ஆக மாட்டாங்கன்றது முதல் தகவலா வச்சுங்க. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா இப்ப பார்க்க போற இடம் தான் டேஞ்சர் ஜோன் லிஸ்ட் அப்படின்னு. ஓகே, அதுல ஃபர்ஸ்ட் தர்ஷிகா அவர்கள் இருக்காங்க. தர்ஷிகா வந்து ரொம்ப டேஞ்சர் ஜோன்ல இல்ல, டேஞ்சரும் போலாம் கிரீனும் போலான்ற மாதிரி இப்படி இங்கேயும் இல்ல அங்கேயும் இல்ல அப்படின்ற கேட்டகரியில தான் தர்ஷிகா இருக்காங்க. சோ அவங்க கூட தப்பிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கலாம். கடைசி இருக்கிற 4 இடங்கள் 9வது இடம் ஆனந்தி, 10வது இடம் ராயன், 11வது இடம் வர்ஷினி, 12வது இடம் சாச்சனா. இந்த 4 பேருக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் எவ்வளவு தெரியுமா? அபிஷியல்ல வெறும் 100-200 வாக்குகள்ல தான் டிஃபரன்ஸ் இருக்கான். அபிஷியல்லே 100-200 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கான். சோ இந்த கேட்டகரியில யார் எலிமினேட் பண்ணுவா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ அந்த டிஃபரன்ஸ்லயே கடைசி இடத்துல இருக்கிறது சாச்சனா அவர்கள். சாச்சனா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா வெளியேற மாட்டார். ஏன்னா அங்க யார் ஓஸ்டுங்க, என் பர்மிஷன் இல்லாம என் பொண்ணை வெளியேற்ற முடியாது, நான் முடிகிற வரையும் பிக் பாஸ் சீசன் 8 முடிகிற வரையும் என் பெண் வீட்டில் தான் இருப்பீரார் அப்படின்னு சார் இருப்பாள் அப்படின்றத விஜய் சேதுபதி சொல்லிவிடுவார் என்று நினைக்கிறேன். சாச்சனாவோட எலிமினேஷனே வந்தாலும் விஜய் சேதுபதி அதை அலோவ் பண்ண மாட்டாருன்ற மாதிரி பாயிண்ட். ஸோ அதனால எல்லாரும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறது சாச்சனாவோட எலிமினேஷன், இன்க்ளூடிங் மீ. எப்பதான் அந்த பொண்ணு வெளியே போகும் அப்பதான் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அந்த கேமோட பேரியரா இருக்கிறதே சாச்சனா தான். ஆனா விஜய் சேதுபதி அனுப்ப மாட்டார் மக்களே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. சோ இல்ல நாங்க மக்கள் ஓட்டு படி போதும், மக்கள் செல்வனாக அதை ப்ரூவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணாருன்னா நல்லா இருக்கும். ஓகே, அதுக்கு மேல இருக்கிற வர்ஷினினால கேம்ல யூஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெருசா அந்த அளவுக்கு இம்பாக்ட் எல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் பேசுனாங்க, அதை சௌந்தர்யா வச்சு செய்யணும் போது பண்ணாங்களே தவிர்த்து பெரிய தாக்கங்கள் வர்ஷினியால ஏற்படுத்த முடியாது, கேமே புரிதல் இல்லாத போது. சோ வர்ஷினி எவிக் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸும் ஹெவியா இருக்கு. ஒண்ணு வர்ஷினி இல்ல சாச்சனா தான் நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்து ராயன் இருக்காரு. ராயன் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறார், நிறைய விஷயங்கள் பேசுறாரு ஓப்பனா. சோ அந்த கேட்டகரியில ராயன் இந்த கேமுக்கு தேவைப்படுவார் நான் நினைக்கிறேன். ஓகே, பேசுறதும் சரி, அது ஒரு நல்ல வைப் கிரியேட் பண்றதால சோ ராயனை வீட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கான முயற்சி பண்ணுவாங்க. ஆனந்தி கண்டிப்பா வெளியெடுக்க மாட்டாங்க. ஆனந்தினால் பல குழப்பங்கள் பல விஷயங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அடுத்து வைல்ட் கார்டு என்ட்ரி வேற வருது அப்படின்ற மாதிரி ரூமர்ஸ் அடிபட்டு இருக்கு. யாரு வராங்கன்னா உள்ள ஒரு பக்கம் அர்ணவ் வராரு, அடுத்தது பாத்தீங்கன்னா சுனிதா வராங்கன்ற மாதிரி ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. அது தெரிஞ்சதுன்னா நான் கன்ஃபார்மா பண்ணிடுறேன். அப்ப சுனிதாலாம் உள்ள போறாங்கன்னா ஆனந்தி உள்ள வச்சு ஒரு கான்பிடன்ட் கொடுக்க வேண்டாமா? சோ அந்த கேட்டகரியில ஆனந்தியும் எவிக்ஷன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கேம்ல அவங்களால பல விஷயங்கள் பிரேக் பண்ண முடியுன்றதுனால ஆனந்தியும் ஹோல்ட் பண்ணுவாங்க. சோ டேஞ்சர் லோஸ்ல வர்ஷினி மற்றும் சாச்சனா தான் இருக்காங்க. சோ விஜய் சேதுபதி சாச்சனாவை எவிக்ஷனை தடுத்து விடுவாருன்ற மாதிரி எனக்கு தோணுது. இல்ல சாச்சனாவை எவிக் பண்ணுவாரு, இல்ல வர்ஷினி சாச்சனாவை காப்பாத்தி விட்டு வர்ஷினி எவிக் பண்ணுவாங்க அப்படின்றதான். ஏன் பிரதர் ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருக்கும் தானே எவிக் பண்ணணும், உங்க இஷ்டத்துக்கு எவிக் பண்றது என்ன எவிக்ஷன் நீங்க கேட்கலாம். ஆக்சுவலா வந்து அந்த எண்டமால் சைனை பொறுத்தவரையும் விஜய் டெலிவிஷன் இல்ல பிக் பாஸ் டீமை பொறுத்தவரையும் டேஞ்சர் ஜோன்ல டிஃபரன்சஸ் வந்து ரொம்ப கம்மியா இருந்தது. ஒரு 1000, 200, 300 அந்த டிஃபரன்சஸ்ல கம்மியா இருந்தோ யார் இந்த கேமுக்கு தேவையோ யார் தேவையில்லையோ அந்த ரீஜியன்ல தான் அந்த பேசிஸ்ல தான் எலிமினேஷன் நடக்கும் அப்படின்றதுதான் பாயிண்ட். ஓகே, அதுல யார் செலக்ட் பண்றாங்கன்றதை பார்க்கலாம். இதே அன்அபிஷியல்ல பாத்தீங்கன்னா முத்துக்குமார் முதல் இடம், சௌந்தர்யா ரெண்டாவது இடம், விஷால் மூணாவது இடம், ஜாக்லின் நாலாவது இடம், ராணவ் அஞ்சாவது இடம், பவித்ரா ஆறாவது இடம், அருண் பவித்ரா ஏழாவது இடம், ஓகே தர்ஷிகா எட்டாவது இடம் வச்சிருமே. இந்த எட்டாவது இடம் வரையுமே சேஃப் ஜோன். என்ன அதே ஆர்டர்ல தான் இருக்கு. இந்த கடைசி 4 இடம் மட்டும் தான் அன்அபிஷியல் அபிஷியலே மாறி இருக்கு. என்னன்னா வர்ஷினி, ஆனந்தி, ரயன், சச்சனா. அதுல வந்து ஆனந்தி, ரயன், வர்ஷினி, சச்சனா. ஆனா என்ன கடைசி இடத்தில் சாச்சனா இருக்கிறதால சாச்சனா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவார். ரெண்டுத்துலயுமே கோஇன்சிடென்ஸா மேட்ச் ஆகுறதால சாச்சனா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறினால் பல பேருக்கு சந்தோஷமா இருக்கும்ன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். சோ உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.